உங்களை வச்சு எல்லாரும் வேலை வாங்குவாங்க. ஆனால் நீங்கள் டீம் லீடர்னு மட்டும் கடைசி வரைக்கும் அந்த போஸ்டிங் கொடுக்கவே மாட்டாங்க. நான் இப்போ நான் சென்னையில் குளித்தலையில் பிறந்திருக்கேன், சென்னைக்கு வந்திருக்கேன், பல கம்பெனிகளில் வேலை செய்கிறேன். கம்பெனிகளில் வேலை செஞ்சு நான் என்ன நினைக்கிறேன், இந்த கம்பெனிகள்லாம் வேலை செஞ்சு நம்ம இவனுங்கள்ட்ட சம்பாதிக்கலாம்னு நினச்சா இவனுங்க நம்மள்ட்ட எப்படி சம்பாதிக்கிறதுன்னு யோசிக்கிறானுங்க. ஸோ பல நேரங்களில் இந்த தலைமை பதவி அப்படிங்கிறது எதுக்காக கொடுக்குறோன்னே தெரியாமல் சில பேர்லாம் சும்மாவே கூப்பிட்டு நீங்கள் தான் இனிமேல் தலைவர்ன்றவாங்க. என்ன போனோடனே தலைவர் பதவி கொடுத்துட்டாங்க, அப்புறம் தான் தெரியும் அடி வாங்குறதுக்கு தான் நமக்கு தலைவர் பதவி கொடுத்துருக்காங்க அப்படின்னு. ஸோ இந்த தலைவர் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறதுல தான் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த துலாம் லக்னத்துக்காரங்களுக்கு சூரிய தசை நடக்கும் பொழுது இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். சூரியன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கண்ணு சம்பந்தப்பட்டது, கேட்ராக்ட் ஆப்ரேஷன் பண்ணுறது, மூளை ஆப்ரேஷன் பண்ணுறது, இதெல்லாம் இந்த சூரியன் தான் உங்களோட ஜென்ம எதிரியாக இருப்பான். இது மட்டும் நடக்காது. அடுத்ததாக குருவினுடைய பீரியட் நடக்கும்போது உங்களுக்கு லிவர் சம்பந்தப்பட்ட கல்லீரல், கிட்னி ஸ்டோன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். உங்களுக்கு சூப்பரான ஆள் யாருன்னா செவ்வா. லேண்டு லேண்டாக வாங்கி போடுவீங்க. இங்கேருந்து அது நம்மளுதான், அது நம்மளுதான், அது நம்மளுதான், இந்த மாதிரி 5-6, இந்த மாதிரி 7-8 இடம், எல்லா இடம் இடமா வாங்குவீங்க. லே அவுட் லே அவுட்டாக போட்டு அதை ஒரு ஒரு லே அவுட்டுக்கு இவ்வளோ காசுங்கிற மாதிரி விற்பீங்க.